ஓம் நமோ கணேசாய. ஓம் பரபிரம்மணே நம. ஓம் தேவதாபிய பித்ருभ्यश्च மகாயோகிभ्य ஏவ ச நமஸ்வதாயை ஸ்வாஹாயை நித்யமேவ நமோ நமஹ. த்ரிபித் புத்திரஸ்து புத்திரதः ஜீவதோர்வாக்கியகரணாத் கயாயாம் பிண்டதானாத் ஓம் பிரத்யப்தி பூரிபோஜனாத் த்ரிபித் புத்திரஸ்து புத்திரதः தேவபித்ருகாரியாபியாம் ந பிரஸ்வசித்தவ்யம். இந்த மூன்று வேத வாக்கியங்களும் நமது முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நினைவுபடுத்தி அதன் முக்கியத்தையும் விரிவாக கூறுகின்றது. அதன்படி எல்லோரும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வருகிறோம். அமாவாசை தோறும் திலதர்ப்பணம் செய்து வருகிறோம். மாதப்பிறப்பு தோறும் திலதர்ப்பணம் செய்து வருகிறோம். சில வைதிகர்கள் ஷண்ணவதி ஸ்ராத்தம் என்று சொல்லக்கூடிய தொண்ணூற்றி ஒரு திலதர்ப்பணங்களை வருடத்திற்கு செய்து வருகிறார்கள். அதையே பார்வண ஸ்ராத்தமாகவும் செய்து வருகிறார்கள். ஆக முன்னோர்களுக்கு நாம் அவசியம் இந்த காரியங்களை செய்தாக வேண்டும் என்பது வேத விதிப்படியும் தர்மசாஸ்திரப்படியும் திருவள்ளுவர் கூற்றுப்படியும் நிதர்சனமாகிறது. அதன்படி ஒரு வருடத்திலே முக்கியமாக அது பதினாறு நாட்கள் குறிப்பிடப்படுகிறது. அது புரட்டாசி மாதம் பௌர்ணமி கழிந்த முதல் நாளிலிருந்து அமாவாசை வரையிலும் மாளயபக்ஷம் என்று கருதப்படுகிறது. இந்த மாளய பட்சத்தில் இதுவே மகாலய பட்சம் என்றும் கூறப்படும். இந்த காலகட்டத்திலே பித்ருக்கள் அவர்களுடைய இருப்பிடத்திலிருந்து பூமிக்கு வந்து தன்னுடைய சந்ததிகள் கொடுக்கக்கூடிய திலர்க தர்ப்பண தான தர்மங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் சௌக்கியமாக இருப்பதற்கு, அதாவது திருமணமாகி புத்திர பேருடன் வம்ச விருத்தி ஏற்படுவதற்காக அனுக்கிரகம் செய்கிறார்கள் என்று தர்மசாஸ்திரங்கள் பிரகடனப்படுத்துகிறது. இந்த மகாலய பட்சத்தில் என்ன செய்ய வேண்டும்?
முடிந்தால் பதினாறு நாட்களும் திலதர்ப்பணம் செய்யலாம். பதினாறு நாட்களும் தான தர்மங்கள் செய்யலாம். அந்தணர்கள் வேத விற்பனர்களை கொண்டு அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதிப்படி செய்யலாம். மற்றவர்கள் தீர்த்தகரையிலே திலதர்ப்பணாதிகளை செய்து ஏழைகளுக்கு அன்னதானமோ அல்லது அதற்குரிய நிவாரணமோ வழங்கலாம். இந்த மகாலய பட்சத்தின் முக்கியத்துவம் என்ன என்றால், கயாஸ்ராத்த பலம் கிடைக்கிறது என்று ஒரு வாக்கியம் உண்டு. ஏற்கனவே சொன்ன ஸ்லோகங்களெல்லாம் புத்திரர்கள் ஓர் முறையாவது கயைக்கு சென்று சாத்தம் செய்ய வேண்டும், திதி கொடுக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சுலபமாக நாம் இருக்கும் இடத்திலேயே இந்த பதினாறு நாட்களும் பித்ருக்களை நினைத்து செய்யப்படும் காரியங்கள் கயாஸ்ராத்தத்திற்கு நிகராகும் என்று வரைமுறைப்படுத்தப்படுகிறது. இதை தினே தினே கயா துல்யம் பரண்யாம் கய பஞ்சகே தசதுல்யம் யதீபாதம் சததுல்யம் து அஷ்டமி, இப்படியே தொடர்ந்து அமாயாந்து சகசிரகம். இந்த பதினாறு நாட்களிலும் நாம் தினமும் செய்யக்கூடிய திலதர்ப்பணமாகப்பட்டது ஒரு கயாஸ்ராத்த பலனை கொடுக்கும். மகாபரணி என்று சொல்லக்கூடிய இந்த பதினாறு நாட்களில் வரும் ஒரு நாள் நாம் செய்ய திலதர்ப்பணாதிகளை செய்தோமானால் அது ஐந்து கயாஸ்ராத்த பலனை கொடுக்கும். யதீபாதம் என்ற புண்ணிய காலத்தில் செய்யும் பொழுது அது பத்து கயாஸ்ராத்த பலனை கொடுக்கும். மத்தியாஷ்டமி என்று சொல்லக்கூடிய தினத்திற்கு நாம் செய்யக்கூடிய திலதர்ப்பணமாகப்பட்டது நூறு கயாஸ்ராத்த பலனை கொடுக்கும். தொடர்ந்து அமாவாசையன்று நாம் செய்யும் கயாஸ்ராத்தமானது ஆயிரம் பலன்களை கொடுக்கும் அந்த திலதர்ப்பணம் என்று இந்த மகாலய பக்ஷ தினங்களாகப்பட்டு கயாஸ்ராத்தத்திற்கு ஈடாக நமது தர்மசாஸ்திரங்களில் வேதங்களில் எல்லாம் நெறிப்படுத்தி உள்ளன. இதை நாம் வருடந்தோறும் செய்து கொண்டுதான் வருகிறோம். இதன்படி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு நான்கு இந்த ஆண்டு மகாலய பட்சமாக நாம் அனுசரிக்க வேண்டி உள்ளது. இதிலே இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முக்கியமான மகாபரணியும், இருபத்தி நான்கு ஒம்பது இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை யதிபாத புண்ணியகாலமும், இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மத்தியாஷ்டமியும், இருபத்தி ஆறு ஒம்பது இருபத்தி நான்கு அவிதா அவிதவா நவமியும், இருபத்தி ஒம்பது ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை சன்னியஸ்த மகாலயமும், ஒம்பது முப்பது ஒம்பது திங்கட்கிழமை கஜச்சாயி புண்ணியகாலமும், ஒன்று பத்து இருபத்தி நான்கு சஸ்திரஹத மாலயமும், ரெண்டு பத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை அமாவாசையும் வருகிறது. இந்த மேற்குறிப்பிட்ட நாட்களெல்லாம் மிகவும் முக்கியமான நாட்களாக அமைகிறது. நாம் பதினாறு நாட்களிலும் பித்ருக்களை ஆராதிப்பது அவசியமாகும். நான் மேற்படி சொன்னபடி அந்த கஜச்சாயி முதலிய புண்ணியகாலங்களில் கயாஸ்ராத்த பலன் கிடைக்கும் என்பதையெல்லாம் விவரித்தேன். இதில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இருபத்தி ஒன்பது ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை துவாதசி சன்னியஸ்த மகாலயம் அன்றைய தினத்திலே உலகை துறந்து சன்னியாசிகளாக சென்றவர்கள், ஆன்மீகத்திலே குடும்பத்தை விட்டு சென்றவர்கள் போன்ற சன்னியாசிகளுக்கெல்லாம் துவாதசி திதி என்று மகாலயம் கொடுப்பது மிகவும் உச்சிதமாகவும் அவர்களுக்கு நல்ல கதியை கொடுக்கும். அடுத்ததாக ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சதுர்தசி திதி சஸ்திரஹதமாலயம் என்று பெயர். விதிவசத்தால் ஓர் மனிதன் விபத்து அல்லது ஆயுதங்களால் மரணிக்க நேர்பட்டுவானால் அவர்களை உத்தேசித்து இன்றைய தினம் நாம் செய்யும் மாலய தர்ப்பணம் அவர்களை திருப்திப்படுத்தும். ஏற்கனவே சொன்னது போல் அமாவாசை ஆயிரம் கயாஸ்ராத்த பலன்களை கொடுக்கக்கூடியதாகும். இந்த கயாஸ்ராத்த பலன்களை கொண்ட மகாலய பட்சத்தில் நாம் பித்ருக்களை ஆராதனை செய்தோமானால் பித்ருக்களுக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தை கொடுக்கும். அவர்களின் அனுகிரகத்தினால் நமது சந்ததிகள் விருத்தியாகும். திருமணமாகாதவர்கள் திருமணம் கூடுவதும் புத்திர பிராப்தியை அடைவதும் பித்ருக்களுடைய அனுகிரகத்தில்தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாகும். மேலும் ஒரு கேள்வி எழுகிறது, இந்த பித்ருபக்ஷத்தில் பதினாறு நாட்களுக்குள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மகாலய சிராத்தம் எந்த ரூபத்திலேயோ செய்ய முடியவில்லை என்றால் பித்ருக்கள் ஐப்பசி மாத கிருஷ்ணபக்ஷம், கார்த்திகை மாத கிருஷ்ணபக்ஷம், அதாவது இதற்கு சப்தமாபலபக்ஷம் என்று பெயர். இந்த சப்தமாபலபக்ஷம் வரை அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சந்ததிகள் அந்த புரட்டாதி மாதம் செய்ய முடியாது போனாலும் கூட ஐப்பசி மாத கிருஷ்ணபட்சத்தில் செய்வார்கள் அல்லது கார்த்திகை மாதம் கிருஷ்ணபட்சத்தில் செய்வார்கள் என்று அவர்கள் இந்த திலதர்ப்பணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தர்மசாஸ்திரம் கூறுகிறது. ஆக இந்த மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செய்ய முடியாதவர்கள் ஐப்பசி மாத கிருஷ்ணபட்சத்திலேயோ கார்த்திகை மாத கிருஷ்ணபட்சத்திலேயோ தங்களுடைய தாயார் தகப்பனார் திதியின் போது அவசியம் இந்த மகாலய பட்சத்தை ஏதோ ஒரு ரூபத்தில் நாம் செய்ய வேண்டும். நிற்க மற்ற காரியங்களில் நமது தாய் வழி பாட்டனார் பாட்டிகள், தகப்பனார் வழி தா பாட்டனார் பாட்டிகளுக்கெல்லாம் திலதர்ப்பணம் கொடுத்து வருகிறோம். இந்த மகாலய பட்சம் ஒன்றில்தான் இவர்களை தவிர மரித்தவர்கள் தனது மனைவியோ அல்லது கூட பிறந்த சகோதர சகோதரிகளோ சித்தப்பா போன்றவர்களோ தாய் மாமா வகையிலோ எல்லோ ஆச்சாரியன் போன்ற குருமார்கள் வகையிலோ யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்கும் நாம் அவர்களை நினைத்து கொண்டு திலதர்ப்பணாதிகளை செய்து கொள் செய்யலாம். இந்த ஓ ஓராண்டில் இந்த மகாலபட்சத்தில் தான் இந்த இரு வர்க்கத்திற்கும் தவிர எல்லோருக்கும் நாம் திலதர்ப்பணாதிகள் செய்து அவர்களை திருப்திப்படுத்த ஒரு வாய்ப்பு நமக்கு தர்மசாஸ்திரங்கள் கொடுத்திருக்கிறது. அடுத்தபடியாக எல்லோருக்கும் நதிக்கரையிலே சென்று தீர்த்தங்களிலே சென்று இந்த மகாலய பட்சத்தை செய்வது மிகவும் உச்சிதம். அல்லது தன்னுடைய இல்லத்திற்கோ அந்தணர்களை வரவழைத்து மகாலபட்சத்தை விதிப்படி செய்யலாம். நாம் ஏதோ ஒரு இடத்திலே இருக்கிறோம். அந்த இடத்திலே எந்த விதமான அந்தணர்களுக்கோ அல்லது தானம் பெறுபவர்களுக்கோ வாய்ப்பு இல்லாது போனால் அந்த தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்துவிட்டு எள்ளை கை கையில் நனைத்து கொண்டு அவர்களை உத்தேசித்து முடிந்தால் இந்த மந்திரத்தை சொல்லி ஒன்பது தடவை நீங்கள் திலதர்ப்பணம் செய்தால் அதுவும் இதற்கு ஓரளவுக்கு பயனை கொடுக்கும். அதாவது தத்தத் கோத்ராணாம் தத்தத் நாம்னாம் தத்தத் ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி அவசிஷ்ட பித்ரீணாம் சர்வேஷாம் காருண்ய பித்ரீணாம் ஸ்வதானமாக தர்ப்பயாமி. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தத்தத் கோத்ராணாம் தத்தத் நாம்னாம் தத்தத் ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி அவசிஷ்ட பித்ருணாம் சர்வேஷாம் காருண்யக பித்ரீணாம் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மறுபடியும் தத்தத் கோத்ராணாம் தத்தத் நாம்னாம் தத்தத் ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி அவசிஷ்ட பித்ரீணாம் சர்வேஷாம் காருண்யிக பித்ரீணாம் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இந்த வாக்கியத்திற்கு என்ன அர்த்தம் என்றால், எனது கோத்திரம் அல்லது எனது பிற கோத்திரத்தில் இருந்து நம்மிடம் திலதர்ப்பணத்தை எதிர்பார்க்கும் பித்ருக்கள் அந்தந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், அந்தந்த பெயர்களை உடையவர்கள், அந்தந்த சுரூபமாகவும் உடையவர்கள், தன்னுடைய பித்ருவியன் தகப்பனாருக்கு கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் மாமா போன்றவர்களுக்கு கூட பிறந்தவர்களாக இருந்தாலும் மற்றும் உள்ள எல்லா பித்ருக்களும் நம்மை எதிர்நோக்கி இருக்கின்ற, அதாவது நமக்கே தெரியாமல் நம்மை நோக்கி எதிர்நோக்கி இருக்கின்ற காருண்ய பித்ருக்கள் அனைவரும் இந்த திலதர்ப்பணத்தால் திருப்தி அடையட்டும் என்பது இந்த மந்திரத்தின் முக்கியமான கருத்தாகும். ஆக ஏதோ ஒரு விதத்திலே நாம் பித்ருக்களுக்கு திலதர்ப்பணாதிகளை செய்ய வேண்டும். அது அந்தணர்கள் கிடைத்தால் அவர்களை கொண்டோ அல்லது சுயமாகவோ திலதர்ப்பணத்தை பித்ருக்களுக்கு செய்து தான தர்மங்களை எல்லாம் இந்த காலகட்டத்திலே செய்வது மிக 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 உத்தமமாகும். பித்தர்களுடைய அனுகிரகத்தால் நம் சந்ததிகள் எல்லாம் சௌக்கியமாக இருப்பார்கள் என்று வேதம், தர்மசாஸ்திரம், திருவள்ளுவர் பிரான் போன்றவரெல்லாம் கூறும் வாக்கு மெய்மையாகும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மற்றும் மேற்படி விளக்கப்பட்ட மகாலய பட்சத்தின் போது ஐந்து அந்தணர்களை கொண்டு ஹிரண்ய சிராத்தமாகவும் ஒரு நாள் மட்டும் தொடர்ந்து பதினாறு நாட்களும் திலதர்ப்பணமாகவும் செய்யலாம். முடிந்தால் ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் வஸ்திரதானமும் இரண்யதானமும் செய்யலாம். இதனால் நாம் பொதுவாக வழிபடும் இருவர் இரு வர்க்கத்தாருக்கும் மேலும் அவர்களை தொடர்ந்து நம்மை எதிர்நோக்கி இருக்கும் பிதர்களுக்கும் திருப்தியை தரும். தவிர மேற்படி ஹிரண்யஸ்ராத்தம், தர்ப்பணம் முதலியவைகளை நேரடியாக நமது இல்லத்திற்கு வரவழைத்தோ அல்லது புண்ணியக்ஷேத்திரத்தில் தீர்த்த கரையில் உள்ள அந்தணர்களை கொண்டோ செய்யலாம். இவைகளை குறிப்பிடப்பட்ட இடங்களில் செய்ய வசதி இல்லாதவர்கள் பித்ருக்ஷேத்திரமான திருவள்ளூர் விருத்தாபநாசினி தீர்த்தக்கரையில் செய்து வைக்க ஏற்பாடு செய்து தரப்படும். இங்கு மகாளபட்சத்தில் இரண்யம் அல்லது தர்ப்பணம் மூலம் செய்வது பித்ருக்களுக்கு ஏற்றதாகும். இந்த க்ஷேத்திரத்தில் விரும்பும் நாளில் செய்ய விரும்புபவர்கள் V V R Sastry, phone number ஒம்பது ஜீரோ ஒம்பது அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஐம்பத்தி ஆறு. மீண்டும் கூறுகிறேன், V V R Sastry number ஒம்பது ஜீரோ ஒம்பது அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஐந்து ஆறு என்ற எண்ண எண்ணை தொடர்பு கொண்டு முன்னமேயே பதிவு செய்து கொண்டு நன்மை பெறலாம் என்பதை கூறிக்கொள்கிறேன். ஓம் அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமட்சஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். வாகர்த்தாயிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதः பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. கல்யாணாத்புதகாத்ராய காமிதார்த்தப்பிரதாயினே ஸ்ரீமத்வேங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.